ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Mahabalipuram வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடம் ஷெல் aquarium அப்படின்னு ஒரு museum வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா dinosaur park இருக்குது. இப்போ நம்ம அது உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைங்க குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்ல விதவிதமான டைனோசர்ஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் செம்மையாக என்ஜாய் பண்ணான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பெரிய பெரிய dinosaur பார்க்கலாம். அதோட குட்டி dinosaur இருக்குது, dinosaur வச்ச முட்டை வச்ச dinosaur இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா பெரிய dinosaur வந்து டச் பண்ணுற மாதிரியாக இருக்குது. நிறைய விதவிதமாக இருக்குது இந்த dinosaur பார்க்கில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த dinosaur வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பெரிய டைனோசரு. அதில் இவங்க பையன் செம்மையாக என்ஜாய் பண்ணான், ரொம்ப பயந்தான். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு dinosaur வாயை திறந்து திறந்து காட்டுது. இது பார்த்தீங்கன்னா dinosaur எக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஷெல் museum அப்படின்னு சொல்லி உள்ள எக்ஸிபிஷனில் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, சிங்கப்பூர் சிம்பிள் வச்சு இந்த ஃபிஷ்ஷு இது ஃபுல்லாக ரெடி பண்ணாங்க.
சிங்கப்பூர்
ஷெல் வச்சு ஃபுல்லாக ரெடி பண்ணியிருந்தாங்க.
museum
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது உள்ள நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய நல்ல இதுவெலாம் வச்சுருந்தாங்க, பிளேஸ்லாம் இருந்துச்சு.
gallery
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பொருளில், அதாவது மீன் பிடிக்கிறது அதுக்கெல்லாம் எதெல்லாம் பயன்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யாரெல்லாம் மீன் பிடிச்சாங்க, எப்படிலாம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ண பொருளெல்லாம் ஒரு எக்ஸிபிஷனாக வச்சுருந்தாங்க.
கருவி
செம்ம சூப்பராக இருந்துச்சு அந்த இடம்.
ஒரு பையன்
நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த இடத்துல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் aquarium பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா விதவிதமான ஃபிஷ்லாம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பையன் ரொம்ப என்ஜாய் பண்ணான் இந்த மியூசியமில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேர்ல் அப்படின்னு, பேர்ல்னால் இந்த முத்து அப்படின்ற அந்த museum பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா விதவிதமான முத்துக்கள் இருந்துச்சு. அதாவது எலிசபெத் ராணி யூஸ் பண்ண அந்த கிரீடம், வாள் அது எல்லாமே இருந்துச்சு. அதில் செய்யக்கூடிய எல்லா பொருளும் சேலுக்காக வச்சுருந்தாங்க. அதுவும் செம சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் சங்கு, அதாவது சங்கு ஃபுல்லாக என்னென்ன விதமான சங்குலாம் இருக்குதோ அது எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்த இடத்துல குட்டி குட்டி எல்லா வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. சங்கோட எல்லா வெரைட்டியும் அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறதுல பார்த்தீங்கன்னா என்னென்ன விதமான இது இருக்கோ சங்கு இருக்கோ அதெல்லாம் காமிச்சாங்க. அதில் அங்கே பார்த்தீங்கன்னா 3D ஹவுஸ்ன்னு ஃபோட்டோ ஷூட்னு ஒரு பிளேஸ் இருந்துச்சு.
ஃபோட்டோ.
அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோட்டோஸ், பட்டர்ஃப்ளை, அப்புறம் இந்த மாதிரி குயின்ஸு, இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் அங்கே இருந்துச்சு. நாங்கள் நிறைய ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள் அந்த பிளேஸில். இது நாங்கள் வந்து 300 காம்போ ஆஃபர் எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் போயிருந்தோம். அதில் இந்த இடம் வர்த்தபிள் தான். நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்தால் போய் இந்த பிளேஸை சுற்றி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு காட்டுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.